நான் கேக்குறேங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன் மார்ச்ல ஃபைல் பண்ண ஒரே மேட்டர் தான் என்னது, அப்பீல் பண்ண போறோம் விடுதலை ஏத்து.
ம்.
ஏன்னா ஜஸ்டிஸ் ஓபி சைனி ஜட்ஜ்மெண்ட்ல குறைபாடு இருக்கு, சட்டவிரோதம் இருக்கு.
ம்.
அந்த லீவை கொடுப்பதற்கு எத்தனை வருடங்கள் ஆயிருக்கு? ஆறு வருடங்கள் ஆயிருக்கு. ஒருத்தர் விடுதலை பண்ணிட்டாங்க, அதுவும் சாதாரணமான வழக்கு கிடையாது. உலகம் பூரா ராமிபிகேஷன் ஆன வழக்கு, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் லட்சம் கோடிகள் இல்லையா? அப்ப இந்த வழக்கை வந்து நீங்க லீவு கொடுத்து இந்த நேரம் நீங்க அப்பீல விசாரிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கணும். ஆனா இந்த வழக்குல மட்டும் ஆறு வருடங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஹானரபிள் டெல்லி உயர் நீதிமன்றத்தை குறை சொல்வதா அல்லது சிபிஐ குறை சொல்வதான்னு எனக்கே கஷ்டமா இருக்கு. இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் வந்து நோட்டீஸ் முதல்ல போகும், நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க ஹைகோர்ட்ல இருந்து. இந்த நோட்டீசஸ் எல்லாம் வந்து நீங்க இமெயில்லையோ இதுலயோ தசின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. அப்ப பதினஞ்சு பேருக்கும் ஆ ராசா KANIMOZHI உட்பட அனைவருக்கும் நோட்டீஸ் போகும். மறுபடியும் உங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் பிஜேபி கவர்மெண்ட் ஸ்ரீ நரேந்திர மோடி தலைமையில அமைஞ்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக வந்து பதிமூணு பேரை விட்டாங்கன்னு விட்டுருவாங்க.
ம். ம்.
ஆ ராசா கனிமொழியே எப்படியாவது வந்து தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு தான் அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனா இந்த டூ ஜி வழக்குனால தமிழகத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இழந்தது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இல்ல இல்ல ஒரு முக்கியமான கேள்வி எல்லாருமே மறந்துடுறாங்க.
ம்.
அது பல மாதங்கள் நீங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்தீங்க, KANIMOZHI ஆ ராசாவும் விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன் நீங்க சிபிஐ மேல மான நஷ்ட வழக்கு கொடுக்க?
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு வழக்குகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க சார். சார், இப்போ வந்து முக்கியமான ஒரு பேசுபொருளான ஒரு வழக்கு, ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருந்த வழக்கு டூ ஜி அலைக்கற்றை விவகாரம் அப்படிங்கிறது. அந்த அது விடுதலை செய்யப்பட்டுட்டாலும், அதுல சம்பந்தப்பட்டவங்க விடுதலை செய்யப்பட்டு விட்டாலும் சிபிஐ மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பல வருஷங்கள் கழிச்சு இப்போ அந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
அதாவது இது மெகா ஊழல். அதாவது one point seven six lakhs crore One point seven six lakhs crore scam இது.
Yes.
இதுல உங்களுக்கு ஆ ராசா, KANIMOZHI உட்பட பதினைந்து பேர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். I hope so December twenty one two thousand seventeen அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஹானரபிள் ஓபி சைனி, பிற்காலத்துல ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனார் டெல்லியில, ஓபி சைனி கோர்ட்ல. அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா ஆரம்ப கட்டத்துல இந்த வழக்கு எப்படி நகர்ந்தது, எப்படி சென்றது, இதெல்லாம் போக குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த விதமான ஆதாரங்களையும் கண்டுபிடித்து கூட சமர்ப்பிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு லைன் தான் மெயின் போர்ஷன், ஆர்டர் போர்ஷன் இந்த ஜஸ்டிஸ் ஓபி சைனியோட ஆர்டர்ல. ஆனா வேற சிபிஐ தரப்புல நாங்க எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிட்டோம், அவர் அதை வந்து அப்ளை பண்ணல அவர் மைண்ட்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல என்ன ஒரு பெரிய கிரேட் ஆச்சரியம் அப்படின்னா, அந்த வழக்குல அப்பீரான ஸ்ரீ முகுல் ரோஹத்கி, அப்ப அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா கிடையாது, அவர் இன்னைக்கு செந்தில் பாலாஜி உட்பட பொன்முடி உட்பட எல்லாருக்கும் அவரே அப்பீர் ஆயிட்டு இருக்காரு.
ம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
முகுல் ரோஹத்கி தான்.
ம்.
எனக்கு தெரியணும்ல, நேயர்களுக்கு தெரியணும் இல்லையா, இந்த விஷயங்கள் தெரியாது இல்ல. வேற இப்ப வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. இப்ப நார்மலா ஒரு அக்யூஸ்ட் வந்து தண்டிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னா இமீடியட்டா நம்ம அப்பீல் போயிடுறோம். அதாவது இந்த மாதிரி வழக்குகள்ல, அதாவது வந்து ஜேஎம் கோர்ட்ல இருந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்து உங்களுக்கு செஷன்ஸ் கோர்ட், செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட், தண்டனையை பொறுத்து மாறுபடும்.
ம்.
அதாவது மூன்று வருடங்கள், ஏழு வருடங்கள், அந்த மாதிரி அஃபென்ஸ் பொறுத்து மாறுபடும். இந்த வழக்கு நடந்தது சிபிஐ சிறப்பு நீதிமன்றம். சோ மாவட்ட நீதிபதி அந்தஸ்துக்கு குறையாத ஜஸ்டிஸ் ஓபி சைனி விசாரித்ததுனால ஹைகோர்ட்டுக்கு உடனடியாக போயிருவாங்க. அங்க போய் தண்டனை நிறுத்தி வைப்பதற்கு பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணும். இது நடைமுறை. Suppose three years four years மேல போனா பெயில், அப்புறம் சரண்டர்ல இருந்து எக்ஸெப்ஷன், இந்த கதையெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆல் those things நடைமுறையில இருக்கும்.
ம்.
ஆனா ஒரு வழக்குல விடுதலை ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஏஜென்சி அந்த வழக்கை நடத்தியதோ அவர்கள் தான் அப்பீல் செய்ய வேண்டும்.
ஓகே.
அதோட ப்ரொவிஷன் வந்து முன்னூத்தி எழுபத்தி எட்டு குற்றவியல் நடைமுறை சட்டம். அந்த முன்னூத்தி எழுபத்தி எட்டுல ஒன் டூ அப்படின்னு அந்த ஒன்ல ஒரு ரெண்டு கிளாஸும் டூல ஒரு ரெண்டு கிளாஸ், மூணு நாலுன்னு பிரிவுகள். இதுல ஒன் அப்படின்னா Delhi special police establishment act இல்லாத ஏஜென்சி, அது போலீஸ்னு வச்சு. சிபிஐ வந்து Delhi special police establishment act nineteen forty செவன்ல வருது. சோ உங்களுக்கு என்றைக்கு சுதந்திரம் அடைந்ததோ அன்றைக்கே வந்து சிபிஐ அப்படிங்கிற அமைப்பை ஜவஹர்லால் நேரு ஏற்படுத்தி விட்டார் அப்படிங்கறத இதனுடைய
ம்.
அது வந்து உங்களுக்கு த்ரீ செவன்டி எயிட் டூ பில வரும், ஏஎன்பி. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அக்யூட்டல், விடுதலையை எதிர்த்து, அதாவது ஆறு மாதங்களுக்குள், அதாவது பொலிட்டீஷியன் மாதிரி இருந்தாங்கன்னா ஆறு மாதங்களுக்கு, மற்றவர்கள் நான் பொலிட்டீஷியன்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அறுபது நாளுக்குள்ள அப்பீல் பண்ணணும். இது மேல் முறையீடு கிடையாது. மேல் முறையீடு செய்வதற்கான லீவை கொடுங்க. நம்ம எப்படி வந்து நூத்தி முப்பத்தி ஆறு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால சுப்ரீம் கோர்ட்ல ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அப்பீலுக்கு லீவ் கொடுங்கன்னு கேட்கிறோமோ, அந்த மாதிரி ஹைகோர்ட்ல லீவ் கொடுங்கன்னு கேட்கக்கூடிய ஒரே ஒரு ப்ரொவிஷன் இந்த ப்ரொவிஷன் மட்டும். அவங்க கரெக்டா வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன் மார்ச்லயே வந்து ஃபைல் பண்ணிடுறாங்க. யாரு? சிபிஐ. நான் கேக்குறேங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன் மார்ச்ல ஃபைல் பண்ண ஒரே மேட்டர் தான் என்னது? அப்பீல் பண்ண போறோம் விடுதலை எதிர்த்து.
ம்.
ஏன்னா ஜஸ்டிஸ் ஓபி சைனி ஜட்ஜ்மெண்ட்ல குறைபாடு இருக்கு, சட்டவிரோதம் இருக்கு, error apparently faced on the record அப்படின்னு மூணு கிரவுண்ட் எடுக்கிறாங்க.
ம்.
அந்த லீவை கொடுப்பதற்கு எத்தனை வருடங்கள் ஆயிருக்கு? ஆறு வருடங்கள் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வழக்கு பாத்தீங்கன்னா எட்டாவது ஜட்ஜான மிஸ்டர் ஜஸ்டிஸ் ஆனரபிள் தினேஷ்குமார் அமர்வுல தான் வந்து. சோ ஏழு ஜட்ஜஸ்க்கு வந்து இது அப்படியே பெண்டிங்ல வச்சுட்டாங்க.
இல்ல, அந்த அதுக்கு இத்தனை வருஷங்கள் இந்த இந்த இடைவெளிக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இப்ப
இந்த இடைவெளிக்கு காரணமானவர்கள் இந்த பக்கம் சிபிஐ சைட்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுக்கலன்னு எடுத்துக்கிறதா, அவங்க ஸ்டெப்ஸ் இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லா வைக்கலன்னு எடுத்துக்கிறதா, இல்ல மறு இந்த பக்கம் நீதித்துறை தரப்புல இருந்து இது டிலே பண்ணிருக்கிறாங்களா, எப்படி எந்த மாதிரி இது எடுத்துக்கிறது இப்போ?
அதாவது ரெண்டு தரப்புலையுமே வந்து நம்ம பிளே பண்ண வேண்டிய கட்டாயங்கள் தான் இருக்கும். இது கண்டெம்ப்ட்ல வராது, அதனால தைரியமா பேசணும்.
ஓகே.
அதாவது சிபிஐயும் வந்து போஸ்ட் பண்ணி நீங்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நீங்க லீவை ஒண்ணு கிராண்ட் பண்ணுங்க, இது இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் நாங்க சொல்லிருக்கலாம். ஏன்னா ஒன்ஸ் லீவ் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் லீவ் அப்ளை பண்ண முடியாது.
ம்.
நீங்க எஸ்எல்பி கிடையாது. ஏன்னா இதே லீவு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல போய் லீவு கேட்க முடியாது. இது ஏத்து தான் நீங்க சேலஞ்சு பண்ணணும்.
ம்.
அப்ப வந்து அது அப்பீலாக தான் போக முடியும். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கு. சிபிஐயும் வந்து உங்களுக்கு சரியான ஸ்டெப் எடுக்கல இந்த வழக்குல. டெல்லி ஆனரபிள் ஹைகோர்ட் வந்து ஆறு வருடங்கள், அதாவது ஒருத்தர் விடுதலை பண்ணிட்டாங்க, அதுவும் சாதாரணமான வழக்கு கிடையாது, உலகம் பூரா ராமிபிகேஷன் ஆன வழக்கு, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் லட்சம் கோடிகள் இல்லையா? அப்ப அந்த வழக்கை வந்து நீங்க லீவு கொடுத்து இந்த நேரம் நீங்க அப்பீல விசாரிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கணும்.
ம்.
ஆனா என்ன பண்றாங்க, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சமயத்துலதான் சிபிஐ பிரஷர் கொடுத்து இந்த வழக்கை கொண்டு வந்து அது காக்கா உட்கார பணம் பணம் விழுந்த கதையோ என்னமோ, ஹானரபிள் ஜஸ்டிஸ் தினேஷ்குமார் அமர்வுல வந்து எஸ், விடுதலை எதிர்த்து அப்பீல் செய்வதற்கான முகாந்திரம் உள்ளது, அதனால் நான் லீவ் கொடுக்கிறேன், அப்பீல் ஸ்பெஷல் லீவ் கிராண்டட், நீங்க அதை கிரிமினல் அப்பீலா கன்வெர்ட் பண்ணி மே மாதம் முழுவதும் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கேன்.
ம். ஓகே சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
சோ நான் மட்டும் இல்ல, எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அட்வொகேட் ப்ரொஃபஷனை விட்டுருங்க, பொதுமக்கள் இந்தியாவில் உள்ள எல்லாருமே கேட்கக்கூடிய வழக்குன்னா, சாதாரண ஒரு பப்ளிக் விடுதலை பண்ணிட்டான்னா நீங்க விடுதலை ஏத்து மனு போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு பத்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்க பதில போட்டு லீவை கிராண்ட் பண்ணி ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ள விசாரணை முடிச்சு ஒண்ணு விடுதலையை கன்ஃபார்ம் பண்ணணும், இல்ல ரிவர்ஸ் பண்ணணும்.
ம். ம்.
இப்ப மதுரையில ஒரு வழக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். அவர் honourable justice his lordship N Satishkumar அவர் அமர்வுல ஒரு அவர் ஒரு அவர் ஒரு அன்பார்ச்சுனேட்லி ஒரு வழக்கறிஞர் ஆயிட்டாரு. அவர் சன்னு வழக்கறிஞர். பட் என்ன பண்றது, அவர் அந்த கள்ள நோட்டு விஷயத்துல அவர் இன்வால்வ் ஆகி சரியான வழக்கு தூத்துக்குடி கோர்ட்ல நடத்தாம இங்கேயும் ஹைகோர்ட்லயும் சரியானபடி அப்ரிஷியேட் பண்ணாம ஒரு வழக்கு நடத்துறாரு. அந்த வழக்குல வந்து உங்களுக்கு தண்டனை இல்ல, விடுதலை ஆறாங்க. உடனே ஆனரபிள் ஹைகோர்ட் வந்து உடனடியா ஃபைல் பண்றாங்க. விதின் த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ்ல லீவ் கிராண்ட் ஆகி ரெண்டு மாசத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்தோம். அதே மாதிரி ஒரு மர்டர் கேஸுங்க, ராமநாதபுரம் கோர்ட் வந்து விடுதலை பண்ணிடுறான் அக்யூஸ்ட் த்ரீ not two ரெண்டு வித் ஒன் டுவெண்ட்டி பியில் ரெட்டை ஆயுள் தண்டனை.
ம்.
அது பெரிய பிரதர் அட்வொகேட் தான் அப்பீர் ஆறாரு. உடனே அன்றைக்கு இருந்த ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் ஏ செல்வம் அவர்கள், இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன், என்ன பண்றாரு, பத்து நாள் லீவை கிராண்ட் பண்றாரு. எத்தனை நாள்ல? பத்தே நாள் லீவை கிராண்ட் பண்ணி உடனே அவனை அப்பீரா சொல்லி அப்படியே அங்கேயிருந்து ஹைகோர்ட்ல இருந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாரு.
ம்.
அது இப்ப சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. ஆனா இந்த வழக்குல மட்டும் ஆறு வருடங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஹானரபிள் டெல்லி உயர் நீதிமன்றத்தை குறை சொல்வதா அல்லது சிபிஐ குறை சொல்வதான்னு எனக்கே கஷ்டமா இருக்கு. ஒரு ஆக்டிவ் பிராக்டிசிங் அட்வொகேட்டா இருக்கிற எனக்கே கஷ்டமா இருக்கு.
ஸோ இப்போதைக்கு இப்போ வந்து இப்போ சொன்ன மாதிரி இப்போ இதுல யார் பக்கம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ இதை கையில எடுத்துட்டாங்க, விசாரணைக்கு எடுத்துட்டாங்க, மே மாசம் வந்து ஷெட்யூல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இது எப்படிங்க சார், ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து விசாரணைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, அல்லது ஏதோ ஒரு ரெஸ்யூம் பாயிண்ட்ல இருந்து அது அப்படியே அப்படியே கண்டினியூ ஆகுமா? எந்த மாதிரி விசாரணை நடக்க வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது இந்த அப்பீல் லீவ் கொடுத்துட்டாங்க, அப்பீல் அலோவ் பண்றாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, மறுபடியும் வந்து உங்களுக்கு நீங்க சாட்சிகளை விசாரணை செய்ய முடியாது, குறுக்கு விசாரணை செய்ய முடியாது, ரீ எக்ஸாமின் பண்ண முடியாது, திரும்ப சாட்சியை வரவழைக்க முடியாது.
ம். ம்.
சோ இது விசாரணை நீதிமன்றம் இல்லை, இது வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம். இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வழக்குல என்னென்ன இவங்க சொல்றாங்க, சிபிஐ சொன்னது மூணு கிரவுண்ட் சொல்லியிருக்காங்க. Illegality, perversity, non application of mind, error apparently faced on the record அப்படின்னு அவங்க கிரவுண்ட் எடுத்திருக்காங்க. அப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன குறைபாடு இருக்கிறது அப்படின்னு அப்படின்னா என்ன குறைபாடு? இந்த சாட்சிகள் இருக்காங்க பாருங்க, இதுல வந்து எத்தனை பேர் பிறசாட்சியா மாறி இருக்காங்க, அதான் மெயின் திங்.
ம்
அதான் வந்து அவர் மிஸ்டர் அண்ணாமலை எம்பி கேண்டிடேட்டுடைய அந்த ரிலீஸ்ட் ஆடியோ, ஒரு ஆடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தார் இல்லையா, part one part two part த்ரீங்கிற மாதிரி யாரோடைய பேசுறது எல்லாம் ஜாபர் சைட்டோட.
ஓகே எஸ் ஆமா ஆமா
சோ அந்த மாதிரி இவங்க வந்து செட் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கறத இவங்க ப்ரூவ் பண்ணணும்,
ம்
விசாரிக்கல முடியாது. சோ பிறசாட்சியா ஆனவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல, நம்பர் ஒன்.
ஓகே
சரி, பிறசாட்சியா இல்ல, மத்த சாட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அவர் வந்து எக்ஸாமின் பண்ணுவாரு ஹானரபிள் ஜஸ்டிஸ் தினேஷ். அதுக்கப்புறம் ஓபி சைனி ஜஸ்டிஸ் உடைய ஜட்ஜ்மெண்ட்ல ஃபார் எக்ஸாம்பிள் பொன்முடி வழக்குல இவர் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, பாசிபிள் வியூ இந்த அக்யூட்டில வந்து சரியானபடி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமின் பண்ணல, பாசிபிள் வியூ ஆஃப் அக்யூட்டல் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்லயே வந்து என்ன பண்ணாரு, சஸ்பெண்ட் பண்ணாரு. அந்த மாதிரி இதுல என்னென்ன வியூ எடுத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் எக்ஸாமின் பண்ணும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து சிபிஐ தரப்பு தான் அப்பீல் பண்ணிருக்காங்க. ஸோ சிபிஐ தரப்புல நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்டை வைப்பாங்க ஆணித்தரமா. சிபிஐ தரப்புல Tushar Mehta, solicitor general of India தான் அப்பீர் ஆவார்னு நினைக்கிறேன், I hope so. இல்ல மிஸ்டர் ராஜு நேத்தி அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ்ல அப்பீர் ஆன மாதிரி ஏஎஸ்ஜி அப்பீர் ஆவார்னு தெரியல. பட் ஒரு ஹீட்டோட எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் KANIMOZHI, A.RAJA, அப்புறம் அந்த தொலை தொடர்பு மூத்த அதிகாரி, தென் ஸ்வான் டெலிகாம், அந்த குருகிராம் ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி மற்ற பதிமூணு பேர்கள் சார்பாகவும் அட்வொகேட்ஸ் அப்பீர் ஆவாங்க. அப்பீர் ஆயிட்டு ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஓபி சைனுடைய ஜட்ஜ்மெண்ட் கரெக்ட் தான், அதுல எந்த விதமான சட்டவிரோதமும் இல்லை, எந்த விதமான பர்வர்சிட்டியும் இல்லை, சரியானபடி அவர் சட்டத்தின் மூளையை மைண்ட் அப்ளை பண்ணி தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு அவங்க வாதாடுவாங்க.
ம்.
இருதரப்பு வாதங்களையும் கேட்டு அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். இதான் வந்து ப்ரொசீடிங். இதுல உங்களுக்கு ஆராசாவும் அப்பீர் ஆக வேண்டியது இல்லை, கனிமொழியும் அப்பீர் ஆக வேண்டியது இல்லை, மற்றவங்களும் அப்பீர் ஆக வேண்டியதில்லை. அட்வொகேட்ஸ் வக்காலத்து இப்ப என்ன ஆகும்னா உடனே இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விடுவி விடுதலை செய்யப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் வந்து நோட்டீஸ் முதல்ல போகும். அதான் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அதை இஷ்யூ பண்ணிட்டாரு அவர். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க ஹைகோர்ட்ல இருந்து. பிரைவேட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ண சொல்லியிருக்காங்களா இல்லையான்னு ஆர்டர் பார்த்தா தெரியும். பிரைவேட் நோட்டீஸ்னா இவங்களும் அனுப்பலாம். இந்த நோட்டீசஸ் எல்லாம் வந்து நீங்க இமெயில்லையோ இதுலயோ தஸ்ஸின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில, தஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம டெல்லியில.
ம்.
அப்ப பதினஞ்சு பேருக்கும் ஆ ராசா KANIMOZHI உட்பட அனைவருக்கும் நோட்டீஸ் போகும். இந்த மாதிரி இந்த வழக்குல உங்களை விடுதலை பண்ணியிருக்காங்க, விடுதலை எதிர்த்து வந்து against acquittal three seventy eight சிஆர்பிசில ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க, ஸ்பெஷல் லீவ் கொடுத்தாச்சு, சிறப்பு அனுமதி கொடுத்தாச்சு, வழக்கை வந்து மேல்முறையீட்டுக்கு அனுமதித்து விசாரணைக்கு எடுத்துக்கிறோம், இன்றைக்கு விசாரணை ஆரம்பமாகுது, அன்றைக்கு நீங்களோ அல்லது உங்கள் சார்பில் ஒரு அட்வொகேட்டோ அப்பீர் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு எதிராக இந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கும் அப்படின்னு அதான் நோட்டீஸ்.
ம்.
அதை அவங்க ரிசீவ் பண்ணிட்டு உடனடியாக வக்காலத்து போட்டு அவங்க வழக்கறிஞர்களை அட்வொகேட்ஸ் அப்பாயிண்ட். இந்த நடைமுறையே எப்படி வந்து உங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள் போயிடும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் தான் சிபிஐ தரப்பு வாதத்தை ஆரம்பிப்பாங்க. பட் என்ன, எல்லாருக்கும் ஒரு உடல் ஊழலுக்கு எதிரானவர்கள்னு பிஜேபி இந்த மாதிரி முடிவு எடுத்தா கூட இத எலெக்ஷன் டேட்டுக்கு முன்னாடி கூட அவங்க கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கால் ஒரு கால் காங்கிரஸ் கவர்மெண்ட் பவருக்கு வந்துன்னு வச்சுங்க, ஸோ என்டையர் சினாரியோவே சேஞ்ச் ஆகும்.
ம். ஓகே.
இல்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் பவருக்கு வந்து KANIMOZHI ஆசா ஆ ராசா கேபினட் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு if at all இருந்தால் ரெண்டு பேருடைய பதவியும் போயிடும், மறுபடியும் சஸ்பென்ஷன், மறுபடியும் நடந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா?
ம். ஓகே.
மறுபடியும் பிஜேபி கவர்மெண்ட்டே பவருக்கு ஸ்ட்ராங்ல வந்தாலும் ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆர்கியூ பண்ணி முடிந்த வரைக்கும் ஆ ராசா கனிமொழிக்காவது வந்து அந்த அக்யூட்டல வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கு தண்டனை கொடுப்பதற்கு அவங்க வாணித்தரமான ஆதாரங்கள் நிச்சயமா வைப்பாங்க.
ம்.
ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கருத்துல கொண்டு. அதனால இது
சோ சிக்கல் இருக்கு. சோ சிக்கல் இருக்கு. சம்பந்தப்பட்டவங்களுக்கு சிக்கல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது, அவர்களுக்கும் அவர்களுடைய பதவிகளுக்கும் அப்படின்ற வகையில இப்ப இதை நம்ம எடுத்துக்கோம் இல்லைங்களா?
அதாவது இல்ல, விஷயம் என்னன்னா, இத மக்கள் இதை எல்லாரும் நேயர்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆ.
சிபிஐ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் போதுதான் டூ ஜி வழக்கை வந்து ஆ ராசா KANIMOZHI மேல தொடுத்தது, பிஜேபி கவர்மெண்ட் கிடையாது இல்லையா?
கரெக்ட். கரெக்ட்.
பல மாதங்கள் ரெண்டு பேருமே திகார் திகார் ஜெயில இருந்தாங்க. சோ மறுபடியும் ஒரு கால் காங்கிரஸ் கவர்மெண்ட் பவருக்கு வந்தா இதை எப்படி டீல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயங்கள் தான்.
ம்.
ஏன்னா அவங்களே வழக்கு போட்டு ஒரு கொஸ்டின் தானே. ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா அரசியல் பேச விரும்பல.
ம். ம்.
கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளாவை நீங்க விட்டா கூட இருக்கின்ற நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில எப்படியும் வந்து three hundred and sixty seventy சீட்ஸ்க்கு மேல பிஜேபி தான் செக்யூர் பண்ணுவாங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள், மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமர் அப்படிங்கும் போது இந்த வழக்கு இன்னும் வந்து சூடு பிடிக்கும் இல்லையா?
ஓகே. சோ அந்த வகையில முடிவுகள் இல்ல, இப்போ ஒருவேளை சூழல் அந்த மாதிரியே அமையுது அப்படின்னா அப்போ எந்த மாதிரியான முடிவுகள் இதில் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகம்?
ஏன்னா because இல்ல மறுபடியும் உங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் பிஜேபி கவர்மெண்ட் ஸ்ரீ நரேந்திர மோடி தலைமையில அமைஞ்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக வந்து பதிமூணு பேரை விட்டாங்கன்னு விட்டுருவாங்க.
ம். ம்.
ஆராசா கனிமொழியே எப்படியாவது வந்து தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க.
ஓகே.
இவருக்கு முகுல் ரோஹத்கி ஹரிமாசுந்தரமே அப்பீர் ஆனா கூட அவரை விட ஜாம்பவானி அவங்க இருக்குவாங்கல்ல காலத்துல சிபிஐ.
ம்.
அதனால வந்து இது வந்து பூமராங் மாதிரி ஒரு சிக்கலை தான் வந்து ஆராசா கனிமொழிக்கு ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் அவங்க கேட்டீங்கன்னா அவங்க வக்கீல் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, கீழ்கோட்டை விடுதலை பண்ணிடுச்சு, என்ன விஷயம், நாங்க விடுதலை ஆயிரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
இது காமன். என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம அது ஹானரபிள் ஜஸ்டிஸ் தினேஷ்குமார் அவர் கையில தான் இருக்கு.
ஆமா, டூ ஜி வழக்கு டூ ஜி வழக்கு டூ ஜி வழக்குல டூ ஜி வழக்கு வந்தப்போ இல்ல, அதாவது அந்த அளவுக்கு வாதாடி வாதாடி வெளியில வந்துட்டோம் அப்படிங்கறது தான் ஆராசால ஆராசா இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லையா?
ஏன்னா இனிமே வந்து அவர் மாத்த மாட்டார். இனிமே இந்த வழக்கு வந்து டெல்லி இல்ல இல்ல டெல்லியை பொறுத்த வரைக்கும் அதான் அதான் my dear beloved brother, இந்த வழக்கை பொறுத்தவரை இதுவரை எட்டு ஜட்ஜஸ் கையில இருந்தா கூட எட்டாவது நீதிபதியான அஷ்டலட்சுமின்னு சொல்ற மாதிரி அஷ்டத்துக்கு பாலகர்ங்கிற மாதிரி தினேஷ்குமார் ஜஸ்டிஸ் தான் வந்துருச்சு.
ம்.
இனிமே வந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவர் தான் அந்த வழக்கை வந்து டீல் பண்ணுவார்.
ம்.
ஒரு கால் இந்த வழக்கு முடியிற தருவால ரிட்டையர் ஆனாரா வேற ஹானரபிள் பெஞ்சை வந்து honourable chief justice of Delhi வந்து நாமினேட் பண்ண முடியும்.
ம்.
அதனால எல்லாமே ஹானரபிள் ஜஸ்டிஸ் தினேஷ்குமார் அவருடைய முடிவில் தான் இருக்கு. அவர் வந்து ரொம்ப ஹானஸ்ட் அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி ப்ரொப்ரைட்டரி உள்ள ஒரு ஹானரபிள் ஜஸ்டிஸ்.
ஓகே.
அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கல் இல்ல. ஒரு முக்கியமான கேள்வி எல்லாருமே மறந்துடுறாங்க.
ம்.
அது பல மாதங்கள் நீங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்தீங்க, கனிமொழியும் ஆராசாவும்
ம்.
விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன் நீங்க சிபிஐ மேல மான நஷ்ட வழக்கு தொடுக்க? இப்ப பிரதர் சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இல்ல பிரதர் எல்டர் பிரதர் இபிஎஸ் இருக்கட்டும், இல்ல எல் பிரதர் அண்ணாமலையா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா உடனே நீங்க ஒரு கோடி நஷ்டஈடு கொடுங்கன்னு சொல்லி கேச போடுறீங்க.
ம். ம்.
மன்சூர் அலிகானுக்கு அவார்டான மாதிரி ஒரு சிவில் சூட்டை போடுறீங்க, கிரிமினல் கேஸையும் உடனே ஃபைல் பண்ணிடுறீங்க.
ம்.
ஆனா இந்த டூ ஜி வழக்குனால தமிழகத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இழந்தது. அது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். கண்டிப்பா. அது ஒரு முக்கியமான காரணம்.
இந்த வழக்கினால திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியே இழந்தது இல்லையா?
ம்.
அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க விடுதலையான உடனே சிபிஐ மேலேயே நீங்க மானநஷ்ட வழக்கையே தொடுக்கல. அது வந்து கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ்ல நாங்க வந்து மலீஷியஸ் ப்ராசிக்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நீங்க மானநஷ்டம் கொடுத்திருக்கணும்ல அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியில் எழுகிறது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. நீங்க பண்ணிருக்கலாமே.
எஸ், கண்டிப்பா. அப்போ இப்போ சோ இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல இப்ப அந்த மே மாதம் பட்டியலிடப்படுற அந்த வழக்குல அடுத்தடுத்து விசாரணைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அதை பத்தி தொடர்ந்து பேசலாம் சார். எஸ் ஓகே, புரியுது. ஸோ இப்போ இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Yes, thank you so much.